Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு ஃபீட்பேக் வீடியோ. நம்ம சென்டரில் ஸ்ட்ரோக் ரீஹாபிலிட்டேஷனுக்கு நிறைய பேஷண்ட் பார்த்துருக்கோம், நிறைய ரீஹாபிலிட்டேஷன் பண்ணியிருக்கோம். ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, ஒரு ஒன் மந்த் டூ மந்த் எடுப்பாங்க. தேர்ட் மந்த் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம அச்சீவ் பண்ணுற டைமில் டிஸ்சார்ஜ் ஆகிடுவாங்க. ஸோ ரெண்டாவது நம்மளும் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டோட பல காரணங்களில் டிஸ்சார்ஜ் ஆக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும், ஆகிடுவாங்க. ஸோ அம்மா அதே மாதிரி ஒரு ஸ்பைன் இன்ஜுரி அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் ரெண்டு காலும் வராமல் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக இவங்களுக்கு ஸ்பைன் இன்ஜுரி ஆனோடனே என்னட்ட அட்வைஸ் கேட்டாங்க. அப்போ வந்து கண்டிப்பாக இந்த கேஸ் சர்ஜரி பண்ணணும், டாக்டரோட அட்வைஸ் வாங்குங்க, சர்ஜனோட அட்வைஸ் வாங்குங்க, எஸ்பெஷலி ஸ்பைன் சர்ஜனோட அட்வைஸ் வாங்கி சர்ஜரி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக ரீஹாபிலிட்டேஷன் பண்ணி உங்களை பழைய மாதிரி நடக்க வச்சு எல்லாமே பண்ணி தர வேண்டியது எங்களோட கடமை அப்படின்னு சொன்னோம். இவங்களும் என்னோட அட்வைஸை எடுத்துட்டு ஃபாலோ பண்ணாங்க. ஃபாலோ பண்ணிட்டு இன்னைக்கு வந்த நாளில் கிட்டத்தட்ட த்ரீ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆச்சு. இந்த த்ரீ அண்ட் ஆஃப் மந்த்ஸில் இவங்க கம்ப்ளீட்டாக நல்லா ரெக்கவரி ஆயிருக்காங்க. இப்போ இண்டிபெண்ட்டாக அவங்களால நடக்க முடியும், இண்டிபெண்ட்டாக அவங்களால போயிட்டு வந்துக்க முடியும். ஸோ ஒரு ஸ்பைன் இன்ஜுரி வந்து ஆச்சு அப்படின்னா நிறைய விஷயம் இருக்கும். நிறைய ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதில் நிறைய டைப்ஸ் இருக்கு. ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஏசிஐஏன்னு சொல்லுவாங்க. அதான் ஏசிஐஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா American Spinal Cord Injury Association all over the வேர்ல்டில் ஃபாலோ பண்ணுறதே அமெரிக்கன் ப்ரோட்டோகால் தான் எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பிசிடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இவங்க இருந்த டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இன்ஜுரி மட்டும்தான். ஸோ அதனால தான் இவங்க இவ்வளோ எர்லியராக ரெக்கவரி ஆகிட்டாங்க. நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு தப்பாக நினைக்காதீங்க, ஏவா ஏ டைப் பி டைப்ல இருக்கவங்க சீக்கிரம் மூன்றரை மாசத்துல ரெக்கவரி ஆகிடும் அப்படி கிடையாதுங்க. இன்ஜுரி ஆகி அதில் ஒரு சின்ன கம்ப்ரெஷன் இருந்துச்சுன்னா ரெக்கவரி ரொம்ப எர்லியராக கிடைக்கும். இவங்களுக்கு கம்ப்ரெஷன் இருந்துச்சு, அதனால தான் இவ்வளோ எர்லியராக ரெக்கவரி ஆயிருக்காங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா அவங்களும் நல்லா எனர்ஜெட்டிக்காக கோஆப்ரேட் பண்ணாங்க, அதனால தான் ரெக்கவரி ஆயிருக்காங்க. ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆனவங்க மினிமம் ஒரு ரெக்கவரிக்கு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து டூ இயர்ஸ் வரைக்குமே ஜென்ரலாக டைம் எடுக்கும். ஸ்ட்ரோக்குக்கும் ஸ்பைனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸ்ட்ரோக் வந்து நம்ம ஈஸியாக ரெக்கவரி பண்ணிட முடியும். ஸ்பைனல் கார்டு ரெக்கவரிங்கிறது கடவுளோட கையில தான் இருக்கு. நம்ம என்னதான் படிச்சு என்னதான் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல ஒர்க் அவுட் பண்ணாலும் கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் ஸ்பைனல் கார்டில் வந்து நல்ல ரெக்கவரி ஆக முடியும். இவங்க அந்த இதில் வந்து நல்ல ரெக்கவரி ஆயிருக்காங்க. அம்மாவை பற்றி அம்மாவே கேட்டு தெரிஞ்சுக்கோ, அவங்களுக்கு இந்த ரெக்கவரி ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோ. இதே மாதிரி ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆனவங்க எல்லாத்துக்கும் ரெக்கவரி ஆகிறதுக்கு அவங்க சொல்கிற ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய ஃபீட்பேக்காகவும் ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கும். அம்மா, உங்கள் பேர், நீங்கள் இங்கே வரப்போ எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க, எல்லாமே சொல்லுங்கம்மா. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு அறுபத்தஞ்சு வயசுல இந்த மாதிரி ஒரு விஷயத்துலேருந்து ரெக்கவரி ஆகிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது நிஜமாலுமே அதுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய will power வேணும். அந்த will power அம்மாட்ட இருக்கு. அது இருந்ததுனால தான் இவ்வளோ எர்லியராக ரெக்கவரி ஆயிருக்காங்க. அம்மா உங்களை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த ப்ராசஸ் எப்படி வந்துச்சு என்னங்கிறத சொன்னீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு எல்லாமே ஒரு மிகப்பெரிய அவேர்னஸாகவும் இருக்கும், இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கும். சொல்லுங்க.
என் பேர் பிரபாவதிங்க. நான் வீட்டில் இருக்கிறப்ப உட்கார்ந்து இருந்தது கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. பட் என்ன ஏதுன்னு என்னை கண்டுபிடிக்கிறதுக்கே எல்லாம் என்னென்னமோ சொன்னாங்க. பட் டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்காட்டி பண்ணிட்டு கொண்டு வந்து இங்கே செ இதில் விட்டாங்க, சென்ட்ரலில் விட்டாங்க. அப்போ கூட நான் காலுக்கு இடுப்பே என்னால் தூக்க முடியல. இப்போ விழுகிற வரைக்கும் அப்படி வேலை செஞ்சுட்டு இருந்தவ இடுப்பு தூக்க முடியாமல் இருந்தது எனக்கு. அப்போ கால் என்ன என்ன ஒன்றுமே புரியல, அப்படியே எந்த இதுலன்ட்டு. அப்புறம் நான் சாரை நம்பினேன். கடவுளோட கிரகையும் செய்து அவர் என்னை நடக்க வச்சார். இந்த அறுபத்தஞ்சு வயசில் என்னை நடக்க வச்சு காமிச்சிட்டாருங்க. அது பெரிய கிரிப்பு. இங்கே வந்து இவரை நீங்கள் பார்த்து இவரை கையில் க கையை கொடுத்துட்டீங்கன்னா அவர் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க வைப்பாருன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவரை நம்பினோம்னா அதானே அவர் கூட கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். கொஞ்சம் நம்ம நான் அடுத்தவங்க தயவு இல்லாமல் நம்ம வாழணும்னு ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துட்டு நாம் அவருக்கு கோஆப்ரேட் பண்ணால் அவர் கண்டிப்பாக செய்வாருங்க. அதை நம்புங்க எல்லாருமே. அதான்றது சார். ஓகே,
ஆமாம், ஓகேங்கம்மா. இப்போ உங்களுக்கு இங்கே இருந்த எக்ஸசைஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சுமா, அதை பற்றி சொல்லுங்கம்மா.
எக்ஸசைஸ் எல்லாம் நல்லா இருந்ததுங்க. முதல்ல ப இப்போ பயமாக இருந்தது, எப்படி கால் எடுத்து வைக்கிறோமோ, நம்ம செய்யவே மாட்டேன்னு கூட சொன்னேன் நான். என்னால் முடியாது முடியாதுன்னு தான் சொன்னேன். பட் ஆனால் அப்படியே எக்ஸசைஸ் கொடுக்க கொடுக்க அப்படியே நம்பிக்கை வந்துடுச்சு. அப்புறம் எனக்கே இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகணும் அந்த எண்ணத்தில் வச்சுட்டு நம்ம போய் இனி இருக்கிற காலத்தை நல்லபடி யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்கணுன்ட்டு ஒரு எண்ணத்தை வ வளர்த்துக்கிட்டேன் நான். அது சக்ஸஸாகவும் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகிறேங்க நல்லபடியாக.
வெரி குட், ரொம்ப சந்தோஷமா. அம்மா, இங்கே எங்களோட ஸ்டாஃப்ஸு, ஃபிசியோதெரபிஸ்ட், நர்ஸ் அவங்கள பற்றி.
அதெல்லாம் சொல்ல எல்லாம் எனக்கு மகனுங்களும் மகளுக்கு தான். யாரையும் அந்த லெவலில் தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. கொஞ்சம் கூட ஒரு சின்ன எதுவும் கூட மைனஸ் பாயிண்ட்ல சொல்லவே முடியாது யாரையுமே. எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரடுக்கு மேலேயே நல்லா கேர் எடுத்துட்டாங்க, நல்லா பார்த்துட்டாங்க, நல்லா கவனம் வச்சுட்டாங்க. ரொம்ப கடவுளோட இதுன்னே நான் நினைப்பேன். எனக்கு சொல்லிட்டு இப்போ அதெல்லாம் கிடைக்கிறது தான் யோகா. நம்மளுக்கு வர மைனஸ்க்கு கடவுள் கொடுக்குற ப்ளஸ்ஸாக இதை நான் எடுத்துக்கிறேன். நான்.
ரொம்ப சந்தோஷங்க. எஸ்பெஷலி இந்த மாதிரி ஸ்பைன் இன்ஜுரி ஆனவங்களுக்கு நான் ஒரு அவேர்னஸாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா nineteen years travelling, everyday hundred patients for spine injuries, brain and spinal cord யூனிட்ல நிறைய பேஷண்ட் பார்த்துருக்கோம். ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு ரீஹாபிலேஷன் சென்டரை ரன் பண்ணுற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, நடத்துகிறோம். ஸோ இதில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தெரியாது ஸ்பைன் வந்தால் பிரச்சனை வந்தால் என்ன நடக்குன்னு தெரியாது.
யூரின் போகிறது தெரியாது, மோஷன் போகிறது தெரியாது, நீ ட்ரை பண்ணுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அந்த மோட்டார் கண்ட்ரோலே இருக்காது. அதை இனிஷியேட் பண்ணுறது கடவுளோட கையில தான் இருக்குது. ஒரு ஸ்ட்ரோக்கு அப்படின்னா ஒரு சைடு வந்து கனெக்ஷன் இருக்கும், அந்த கனெக்ஷனை வச்சு ரீஸ்டோர் பண்ண முடியும். நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. நாலு மூணு ஏழு நாலு மூணு ஏழு தொண்ணூத்தாறாம் நம்பர் பஸ் இப்படி எழுதியிருக்கும், இப்படி பா கலர்ல இருக்கும், இப்படி இருந்தால் இது வந்து ஒரு ஊருக்கு போகும்னு சொன்னோம்னா பிரெயின் அதை வாங்கி ரீஸ்டோர் பண்ணிக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரோக் ஈஸியாக ரெக்கவரி ஆயிடுவாங்க. ஸ்பைன்ங்கிறது அந்த நர்வ் கட் ஆயிடுச்சுன்னா கனெக்ஷன் இல்லை. ஒரு எலக்ட்ரிக் வந்து சுவிட்ச் போட்டால் சுவிட்சில் வந்து வயரோட கனெக்ஷன் இருந்தால் தான் சுவிட்ச் போட்டால் மேலே கனெக்ஷன் போகும். ஆனால் ஸ்பைனில் வந்து அந்த ஒயரோட கனெக்ஷன் இருக்காது, அந்த கனெக்ஷனை கொண்டு வருவோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம். இங்கே நான் பதிவு பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்ட்ரோல் இல்லாததுனால ப்ரெஷர் வந்து டவுன் ஆயிரும். இவங்களுக்கு இருந்த ப்ரெஷர்லாம் பார்த்தீங்கன்னா ninety by fifty, fifty two everyday ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாகவே இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்னோட ஃப்ரெண்டோட மதர் ஆக்சுவலாக. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் இதே மாதிரி ஒரு ஸ்பைன் இன்ஜுரி பார்த்துருக்கோம். அவங்களும் என்னோட ஃப்ரெண்டோட மதர் தான். ஏன் அப்படின்னா எப்போ சேலஞ்ச் வரும்னு நமக்கு தெரியாது. எனி டைம் எப்போ வேணாலும் மெடிக்கல் எமர்ஜென்சி வரும். அப்படி மெடிக்கல் எமர்ஜென்சி வந்துச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் கொண்டு போயிடும். இவங்களும் அதே மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்ததா மீண்டு இன்னைக்கு வந்திருக்காங்க. எஸ்பெஷலி ஸ்பைன் இன்ஜுரியா இருந்தாலும் சரி, ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு மினிமம் பத்துல இருந்து பன்னெண்டு டம்ளர் தண்ணி குடிக்கணும். தண்ணி இல்லாமல் உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க. நீங்க ஒரு சாப்பாடு, சாம்பார் என்ன பொருள் செஞ்சாலும் தண்ணி இல்லாம இல்லை. ஸோ அதனால வந்து தண்ணி வந்து எந்த அளவுக்கு நல்லா குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம எனர்ஜெட்டிக்கா இருப்போம். உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா அசுத்தங்களை வெளியே தள்ளுறதா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நியூட்ரிஷன் டிரான்ஸ்போர்ட் பண்றதா இருந்தாலும் சரி, தண்ணியோட அவசியம் ரொம்ப முக்கியம். நம்ம பாடியில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் வாட்டர்ல தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அந்த தண்ணிக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். தண்ணியை யாரும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில எழுந்திரிச்சோடனே பெரியவங்க வந்து குளம், குட்டை, ஆறு, ஏரி எங்கே போனாலும் சரி காலை உள்ள நனைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியை தொட்டு கும்பிட்டுட்டு தான் செய்வாங்க. ஸோ இதில் நான் சொல்ல வேண்டிய கருத்து என்னன்னா, தண்ணியை தவறாமல் நிறைய குடிங்க, தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு தண்ணியை சேமிச்சு வைக்கணும். ஸோ அந்த விஷயத்த வந்து மெயினாக சொல்ல விரும்புகிறேன், சொல்லியாச்சு. ஆமாம், அதுக்கப்புறம் இங்கே உங்களுக்கு வந்து மிக பிடிச்ச விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்கம்மா?
பிடிச்சிருச்சு உங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப பிடிச்சது.
ஓகே, ரைட், ரொம்ப சந்தோஷம். ஆமாம், இப்போ உங்கள் ரெண்டு கையும் நல்லா மேலே தூக்கி தூக்கி காட்டுங்க. Very good. கீழே ரெண்டு கையும் நல்லா மடிச்சு நீட்டுங்க. Very good. கை விரல் நல்லா பிடிச்சு விடுங்க.
காலையில்
பரவாயில்ல, ஓகே, வெரி குட். காலை நேரம் நீட்டி காட்டுங்க. Very good. கால் பாதம் நல்லா அசைச்சு காட்டுங்க. Very good. காலை மேலே தூக்கி காட்டுங்க இந்த மாதிரி. எஸ், இந்த பக்கம் தூக்கி காட்டுங்க. Very good. அப்படியே ஒரு நட நடந்து வந்து உட்காந்துக்கோங்க.
ஸோ இவங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. பட் வந்து என்ன அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு உண்டான அப்பியரன்ஸ் இல்லை. பட் இதே அவங்க படுத்த படுக்கை இருக்கப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏஜ்டாக இருந்தாங்க. பட் இப்போ அவங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணி திருப்பி அவங்களோட ஒரிஜினாலிட்டியை ரீச் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் ரீச் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம சென்டரில் வச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அது எல்லாமே அவங்க வீட்டில் போய் நல்லபடியாக ட்ரை பண்ணி பண்ணாங்கன்னா அதையும் பர்ஃபெக்டாக ரீச் பண்ணிட முடியும். அதாவது என்னன்னா, ஒரு சென்டருக்கு வரோம் அப்படின்னா அந்த சென்டரில் ஒரு எவ்வளோ நாள் இருக்க போகிறோம், அந்த எவ்வளோ நாளில் நம்ம என்ன விஷயத்தை ரீச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களுக்கும் நம்ம ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து ஒரு எவிடன்ஸ் பேஸ்டு ப்ரோட்டோக்காலை கிரியேட் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல தான் ஒர்க் பண்ணுறோம். ஒர்க் பண்ணும்போது நம்ம சின்சியராகவும் ரொம்ப டெடிகேட்டடாகவும் என்னோட கோ ஒர்க்கர்ஸ் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக அவங்க வந்து பண்ணதுனால தான் இந்த அம்மா இந்த அளவுக்கு ரெக்கவரி ஆயிருக்காங்க. So I thank to my whole team, Pro Care team, medical officer, physiotherapist, staff nurse, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் கேட்டர், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட சின்ன சின்ன விஷயங்களால தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளால சக்ஸஸ் பண்ண முடியுது. ஒன் செகண்ட் அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நான் thank பண்ணிக்கிறேன். I thank you especially my mentor, my Guruji. So அவங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். அவங்க இருக்கிறதுனால தான் என்னை வழி நடத்துகிறாங்க. இதே மாதிரி பிரச்சனை யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் நம்மளை சென்டரை தேடி வரலாம். ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் சரி, ஸ்பைனல் கார்டு இன்ஜுரியாக இருந்தாலும் சரி, பெயின் அண்ட் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவிடன்ஸ் பேஸ்டு ப்ரோட்டோக்காலை பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல சர்வீஸை தெரிய நல்ல சர்வீஸ் கொடுப்போம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். நம்ம வந்து Pro Care Physiotherapy and Rehabilitation Centre Coimbatore Peelamedu பகுதியில் இருக்கிறோம். Thanks thanks for வாட்சிங். Thank you. அனைவரும் அந்த வீடியோ உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர் உறவினர் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவோம். பக்கவாதம் அதே மாதிரி ஸ்பைன் இன்ஜுரி இந்த மாதிரி இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு நல்லா பாடுபடுவோம். எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். Thank you.